Arul charal அன்பர்களுக்கு என் இனிய மாலை வணக்கம். நாம் இன்று இப்பதிவில் சிவபுராணத்தின் நான்காவது வரியான ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான் தாழ் வாழ்க என்பதன் உட்பொருளை பார்ப்போம். ஆகமம் என்ற சொல்லில் ஆ என்பது பசுவை குறிக்கும், கமம் என்பது முழுமை. பசுவின் உடலில் முப்பத்து முக்கோடி தேவர்களும் எல்லா கடவுள்களும் முழுமையாக நிறைந்து அருள் புரிகின்றனர். நாம் ஒரு முறை பசுவை வலம் வருவது உலகில் உள்ள எல்லா புண்ணிய ஸ்தலங்களையும் சென்று தரிசித்த பலனை நமக்கு கொடுக்கும் என்பது நிதர்சனம். அவ்வாறே ஆகமம் என்பது நாம் முழுமையாக இறைவனை அடையவும் அவன் அருளை உணரவும் வழிவகுக்கும் ஒரு சாஸ்திர சம்பிரதாயங்களின் தொகுப்பு. சைவ சிவ ஆகமங்கள் மொத்தம் இருபத்தி எட்டு. இவை சிவபேதம், ருத்ரபேதம் என இரு வகைப்படும். சிவபேதத்தில் பத்து ஆகமங்களும் ருத்ரபேதத்தில் பதினெட்டு ஆகமங்களும் உள்ளன. இச்செந்தமிழ் சிவ ஆகமங்கள் நாம் ஈசன் திருவடியை அடையவும் எல்லையில்லா நிலைத்த இன்பத்தில் திளைக்கவும் வழிகாட்டுபவை. சிவபெருமான் இருபத்தி எட்டு சைவ ஆகமங்களையும் தமது ஐந்து முகங்களால் அருளினார் என கூறப்படுகிறது. நம் ஈசன் மகேந்திர மலையில் அமர்ந்திருந்து நமக்கு சிவ ஆகமங்களை அருளினார் என்று மாணிக்க வாசக பெருமான் கீர்த்தி திரு அகவலில் மண்ணு மாமலை மகேந்திர மதனிற் சொன்ன ஆகமம் தோற்றுவித்தருளியும் என குறிப்பிடுகின்றார். ஒரு திருக்கோவிலில் எது சரி, எது கூடாது, எது மனித வாழ்க்கைக்கு உகந்தது, எது தீமையை பயிற்றுவிக்கும், முக்தியடையும் வழி யாது போன்றவற்றை ஆகமங்கள் நமக்கு எடுத்துரைக்கின்றன. ஆகமங்களை நம் ஈசன் மகேந்திர மலையிலிருந்து அருளினார் என கீர்த்தி திரு அகவலில் உரைத்த மணிவாசகர் இங்கே சிவபுராணத்தின் நான்காவது வரியில் சாட்சாத் நம் இறைவனே ஆகமமாகி நிற்கிறார் என்றுரைக்கின்றார். அன்னிப்பான் என்பதன் பொருள் நமக்கு அண்மையில் மிக அருகாமையில் இருப்பவன் என்பதாகும். நம் ஈசன் ஆகமங்களின் வடிவமாக நின்று அவ்வாகம நூல்களை நாம் தொட்டு மெய் உணர்ந்து படிக்கும் பொழுது அந்நூல்களின் வழியாக நம் ஒவ்வொருவரின் அண்மையில் அருகாமையில் வந்து அருள்பாலிப்பார். அத்தகைய ஈசனின் மேன்மை பொருந்திய திருவடிகள் வாழ்க என இவ்வரியில் மணிவாசகர் இறைவனை வாழ்த்தி வணங்குகிறார். நன்றி. இதன் தொடர்ச்சி அடுத்த பதிவில்.